Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விற்பதற்கு இது சரியான நேரமா அப்படின்ற டாப்பிக்கில் தான் உங்ககிட்ட வந்து நான் பேச வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து தங்கம் வந்து எல்லாரும் வாங்குறதுல தான் இருக்கிறாங்க, நீங்கள் என்ன விற்கிறத பற்றி பேசிகிட்ருக்கீங்க அப்படின்றத பற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வந்து கொஸ்டின் பண்ணலாம். ஸோ ஏன் வந்து நான் தங்கம் விற்கிறதுக்கு இது சரியான நேரம் அப்படின்ற பேசுகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நான் எனக்கு வந்து நான் இஎம்ஐயில் இவ்வளோ கமிட்டடாக இருக்கேன், கொஞ்சம் வந்து ஜுவல்ஸை வந்து சேல் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியில் அப்படியே கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒன் இயர் தான் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூபா, குறைஞ்சபட்சம் நூறுரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்கங்க. ஸோ இங்கே போர் நடக்குது, அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப் இது பண்ணுறாரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உலகத்தில் வந்து நடந்திருக்கு, நடந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து தங்கத்தின் விலை தாறுமாறாக வந்து உயர்ந்துச்சுங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம தங்கம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து இப்போ வந்து எதனா ஒரு ஒரு கமிட்டடில் இருக்கீங்க, ஸோ ஒரு லேண்டு வந்து பார்த்துட்ருக்கீங்க, இல்லைனா வந்து ஒரு இஎம்ஐயில் ஒன்று காரோ இல்லை வந்து மொபைலோ இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன இஎம்ஐ ஆச்சும் எல்லாருக்குமே வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃப்ளாட்டோ இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சமாக வந்து தங்கம் விற்றுக்கிறது ஒன்றும் தப்பில்லைங்க. ஸோ ஏற்கனவே வந்து நம்ம தங்கம் வந்து நான் விற்று விற்று தான் வந்து ஒரு ஒரு அசட்டும் வந்து பிளான் பண்ணியிருப்பேன். ஸோ என் நான் ஒரு ஒரு விஷயம் வந்து ஒரு எதனா ஒரு லேண்டு வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா, நான் வந்து தங்கத்தை கொஞ்சமாக விற்றுருப்பேன். ஸோ அது வந்து கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக விற்றுருந்தாலுமே அது வந்து நம்மளுக்கு ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து தங்கத்தோட விலை வந்து கம்மியாக இருந்தது, லேண்டோட விலை வந்து டபுள் the மடங்கு ட்ரிபிள் the மடங்கு போயிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து தங்கம் வந்து கம்மியாக தான் வந்து வாங்கியிருப்பேன். அதனால் வந்து நான் தங்கம் விற்றுட்டு லேண்டோ இல்லை வீடோ வாங்குறப்ப அது எனக்கு வந்து காம்பன்சேட் ஆகிடும். பட் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் நீங்கள் தங்கமே வந்து சுத்தமாக வந்து ஃப்யூச்சருக்கு வாங்கவே முடியாதுங்க. ஸோ இப்போ வந்து குறையும் குறையும் தான் சொல்கிறாங்க. ஸோ ரீசெண்டாக நான் வந்து ஒன் வீக் வந்து ஒன் வீக் வந்து அனலைஸ் வந்து பண்ணி பார்த்தா தங்கத்தின் விலை பயங்கரமாக தான் வந்து ஏறிட்டு இருக்குது. ஸோ இருக்கிற தங்கத்தை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும், அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம அசட்டும் வந்து பார்க்கணும் இல்லையா? ஸோ தங்கம் வந்து போட்டுக்கிறதுக்கு மட்டும்தான் அழகு. இப்போது தங்கம் வந்து கையில் இருந்துச்சுன்னா இன்னொரு பயம் இருக்குது. ஸோ எங்கே என்ன கொள்ளை அடிப்பாங்க. ஸோ இது வந்து ஹைக் ஏற ஏற பார்த்திங்கன்னா வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த திருட்டு அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெட்டர் வந்து நம்ம வந்து நம்ம தேவையானதுக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மிச்சதெல்லாம் வந்து கொஞ்சம் சேல் பண்ணிடலாம். அதான் வந்து சேல் பண்ணிவிட்டு இல்லை இடமாவோ இல்லை வீடாவோ வந்து வாங்குறது பெட்டருன்னு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். ஸோ கமிட்டடில் இருந்தீங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வட்டிக்கு வந்து இது கொஞ்சம் எவ்வளோ ஹைக்கு போகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே அடைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஹைக் ஏற போகுது. த்ரீ நம்ம வந்து ஒட்டு மொத்தமாகவும் ஒரு பத்து பவுன் விற்கிறீங்கன்னா ஸோ அதுக்கு வந்து ஒரு பீரியட் போட்டுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு பீரியட் வந்து போட்டுக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் மந்த்து வந்து இவ்வளோ பர்டிகுலர் அமௌண்ட் வந்து நான் விற்றுறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு டூ மந்த்ஸு, அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ். இப்போ இது மூணாக வந்து பிரித்து நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு மொத்தமாக ஒரு கொடுக்குற மாதிரி இருக்காது. பிரித்து பிரித்து நீங்கள் வந்து விற்றிங்கன்னா அந்த இஎம்ஐயும் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அடைஞ்சிரும். ஸோ அதே மாதிரி தங்கமும் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ விற்றுட்டு நம்ம இடத்துக்கு மேலே தானே போட்டோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பேர்டன் வந்து கம்மியாகும். ஸோ இந்த இந்த மாதிரி நீங்கள் ஐடியாவில் ஐடியா பண்ணி நீங்கள் ஒன்று ஒன்றும் நீங்கள் பண்ணும்பொழுது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு எது ஆப்டாக இருந்துச்சு, இது நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து ரிலேட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி எதனா ஒரு பிளானில் இருந்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சடனாக வந்து எனக்கு இது தோணுச்சு, இப்போ இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. ஸோ எனக்கு படிப்பாகட்டும், வீடாகட்டும், லேண்ட் ஆகட்டும், எது ஒன்றுமே எனக்கு முதல்ல போய் நிற்கிறது கோல்டு தாங்க. ஸோ அதை நான் வந்து சேல் பண்ணிவிட்டு எதனா ஒன்று வாங்கும்போது அது எனக்கு கொஞ்சம் நிலச்சிருக்குங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேங்க.